நான் இந்த பிரபஞ்சத்தின் குழந்தை. நான் வளம் மற்றும் செல்வச் செழிப்பை அனுபவிக்க முழுமையாக தகுதியானவன், தகுதியானவள். பணம் மற்றும் செல்வம் என்பது என்னிடமிருந்து விலகிச் செல்லும் ஒன்று அல்ல. மாறாக அவை ஒரு நதி போல என் வாழ்க்கையில் இடையறாமல் பாய்கின்றன. பணத்தின் ஆற்றலை நான் நேசிக்கிறேன். பணமும் என்னை நேசிக்கிறது. நான் கொடுக்கும்போது அது பன்மடங்கு பெருகி என்னிடம் திரும்பி வருகிறது. இன்று நான் கொடுக்கவும் பெறவும் தயாராக இருக்கிறேன். என்னிடம் வரும் ஒவ்வொரு வாய்ப்பையும் ஒவ்வொரு பண வரவையும் நான் திறந்த மனதுடன் வரவேற்கிறேன். நான் செல்வந்தனாவதால் என் குடும்பத்திற்கும் சமுதாயத்திற்கும் உலகத்திற்கும் அதிக நன்மைகளை செய்ய முடியும். என்னுடைய உள்நோக்கம் தூய்மையானது. என் ஆசைகள் மற்றவர்களுக்கு நன்மை பயக்கக்கூடியவை. என் கைகள் எப்பொழுதும் கொடுப்பதற்கும் பெறுவதற்கும் முழுவதுமாக திறந்திருக்கின்றன. நான் ஈர்க்கும் அனைத்தும் என் நன்மைக்காகவும் உலக நன்மைக்காகவும் பயன்படுத்தப்படும். சக்தி வாய்ந்த மந்திரம். ஓ தன்வசிய சகல சௌபாகியமே, வளம் என்னுள் பாய்கிறது. நான் தகுதியானவன். முழுமையான சரணாகதி. ஏற்றுக்கொள்வதே செயல். Total surrender. Receiving is the action. இப்போது என் பிரார்த்தனையை பிரபஞ்சத்தின் கரங்களில் ஒப்படைக்கிறேன். எனது விருப்பங்களை எப்படி, என்னவென்று நிறைவேற்ற வேண்டும் என்பதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். நான் பிரபஞ்சத்தின் உயர்ந்த ஞானத்தையும் சரியான நேரத்தையும் நம்புகிறேன். நான் கேட்க வேண்டியதை கேட்டேன். நான் உணர வேண்டியதை உணர்ந்தேன். இப்போது நான் செய்ய வேண்டியது எல்லாம் என் அன்றாட பணிகளை மகிழ்ச்சியுடன் செய்வது மட்டுமே. எதிர்பாரா வழிகளில் வரும் அதிசய வாய்ப்புகளையும் உதவிகளையும் ஏற்றுக்கொள்வதற்கு நான் விழித்திருக்கிறேன். என் வாழ்க்கையில் எல்லாம் இப்போது எளிதாகவும் மகிழ்ச்சியாகவும் வேடிக்கையாகவும் இருக்கிறது. என் எதிர்காலம் ஒளிமயமானது. என் வெற்றி தவிர்க்க முடியாதது. இந்த பிரபஞ்சமே என் வழிகாட்டி. இதன் சக்தி என் பாதுகாவலன். நான் நிம்மதியாகவும் அமைதியாகவும் இருக்கிறேன். ஏனென்றால் நான் விரும்பிய எல்லாம் இப்போது என்னிடம் வந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் முடிந்தது. சக்தி வாய்ந்த மந்திரம். ஓ ஆனந்த அற்புதமே, எல்லாம் எனக்கு சாதகமே. நன்றி, நன்றி, நன்றி.